போடு போடு தம்பி,
ஓட்டியா.
போடுப்பா போடுப்பா போடுப்பா
போதும் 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 போதும்
போடுப்பா. 18 ஜோடி கண்டுகள் கண்டு கண்டு பண்ணையா வாரியா சிட்டா பறக்கு கம்பும் கொம்பும் தலையுமா தெரியுது. சிட்டா பறக்கியா.
மெதுவா மெதுவா
இனிய காலை பொழுதுலே பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் 1 2 18 ஜோடி காளைகள் 15 ஜோடி கண்டு கண்டு பண்ணையா கண்டு பண்ணையா. சுத்திரத்த முத்தா சீவலப்பேரி காசியா. சுத்திரத்த முத்தா சீவலப்பேரி காசியா.
ஓட்டிக்க ஓட்டி.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். 18 ஜோடி கண்டு கண்டு பந்தயா. மேல திரும்பியா எனக்கு ஏடிக்கியா. ஏய் நம்ம வண்டி எங்க பேரு கவனிக்கியா? எங்க ஏய் கொமராஜ் ஊருக்கு வந்து நீ போகாட்டாலும் பரவாயில்ல, சண்டை ஓட்டுவாங்க.
மெதுவா மெதுவா மெதுவாயா மெதுவாயா.
18 ஜோடி கட்டுப்பந்தய முதலாவதாக பாஞ்சாலி, முதலாவதாக முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமனினார் முத்துத்தேவர் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கே வேப்பங்குளம் மாமனினாவை இணைந்து முதலாவதாக.
ஆ அப்படியே ஓட்டிக்க ஓட்டிக்க. இந்த பைக்கு ஈக்குவலாக ஓட்டிக்க.
இரண்டாவதாக பாஞ்சாலி கோனார் நெல்லை நெல்லை டவுன் பாஞ்சாலி கோனார் இரண்டாவதாக. போடு போடு. இரண்டாவதாக Jai Indian army Jai brother Silaimalai Tirupati Indian army Markayamkottai. Theni மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? 18 ஜோடி கண்ட மொத்தமா விட்டுறிய முருகா, மொத்தமா விடலாம். போலீஸ் பெருமை தரல. நம்ம என்ன செய்ய, மனசுதான் இருக்கு. நம்ம வண்டியை கொமராத ஊருக்கு திரும்ப இருப்பா சீமான். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் மாமனேனாவும் கே வேப்பங்குளம் இணைந்து கிருஷ்ணத்தேவர் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K Veppankulam Muthupriya Karthik Indian army மாமு நைனாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெய்புரர் சிலைமலை திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கேகோட்டை தேனி மாவட்டம் ஓட்டு சார் செல்லச்சாமி. மூன்றாவதாக Panchali Konar Indian Panchali Konar Nellai town Nellai town. 18 ஜோடி கண்ணுல 2 ஜோடி கண்டு தனியா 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 தனியா. டேய் முனியா முதல் பரிசு பெறுவதற்கு துத்திரத்த முத்தா செகலோர செல்ல சாமியா மார்க்கேங்கோட்டையா மார்க்கேங்கோட்டை சிலை மலையா கே வேப்பங்குளம் மாமி புறமா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இணைத்து மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றிய செயலாளர் கமுதி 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 முதலாவதாக கார்த்திக் முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமி நயினார்புரம் முதலாவதாக.
தூரம் இருக்கா? விட்டுருங்க, மொதல் ரெண்டை விட்டுருங்க. அப்படியே ஓரம் வச்சுக்கோ. நிப்பாட்டி நிப்பாட்டி அப்படியே
இரண்டாவதாக ஜெய்பிரர் சிலைமலை திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கை கோட்டை. தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா?
சென்டராகவே வச்சு ஓட்டிக்கோ.
முத்தா
ஆ.
எல்லாம் வசதியில் எல்லாம் செட்டு.
பெறுவதற்கு தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம்.
ஓட்டு.
காலை ஓடிட்டு போறாரு சாமி, நல்லா இருக்கு நம்ம ஆள் தானா? ஏற்கனவே வேற ஓடிங்க.
யா.
ஏய், லெஃப்ட் இருக்கா? அப்படியே ஒதுக்க, அப்படியே ஒதுக்க.
மெதுவா
மாடு பிரிச்சு வருவாங்கப்பா.
மெதுவா மெதுவாய் மெதுவாய் இதில் போவோம்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மூன்றாவதாக.
மெதுவாய் மெதுவாய். மாடு ஏத்தாப்புல வருதா? மெதுவா மெதுவா. டிராக்டர் தள்ளிட்டு தான். டிராக்டர் நாங்கள் லேட்டாக தான் வருவோம். மெதுவா மெதுவா மெதுவாய் மெதுவா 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 மெதுவா. மாடு ஏத்தாப்புல வருமோ சிங்கிள் ரோட்டில் போனால்? ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். என்ன தலையில் ஒரு வண்டி வருது.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. முன்னாடி எத்தனை சரி போகுது?
முன்னாடி ரெண்டு ஜோடி போகுது.
அவங்க ரெண்டு பேரும் அப்படியே போகிறாங்களா? சரி
கார்த்திக் இந்தியன் ஆர்மி
இரு இரு மெதுவா. ஓட்டிக்கோ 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 ஓட்டி. மாடு போய் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு முத்தினத்த முத்தா சக்கமரம் செல்ல சாமியா. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி பாபு நயினார்புரம் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கபடி கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கேன் கோட்டை.
ஜெயபிரல் சிலைமலை தேனி மாவட்டம்.
ரைட், முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு.
ரெண்டு ஜோடி காலை கண்டு தனித்தனியா தனித்தனியா.
கேப் கிடச்சா முன்ன வச்சிரு. ஆ
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கா என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமனையினரும் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்திரத்த முத்து. போட்டுப்பா போட்டுப்பா. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி. ரெண்டுமே இந்தியன் ஆர்மி தான்ப்பா, ரெண்டுமே Indian army joint. Tirupati Indian army Markayam Kottai Jayaprakash Silaimalai Theni மாவட்டம். ரெண்டுமே தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? ரெண்டு ஜோடி கண்டு தனித்தனியா, ரெண்டு தனியா பின்னி பிணைஞ்சி செல்ல சாமியா துத்திரத்த முத்தா, சக்கமாலுரம் செல்ல சாமியா துத்திரத்த முத்தா. ரெண்டு ஜோடி கண்டு நீயா நானான்னு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கமுதி வேப்பங்குளம் முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமினை நார்புரம். இரண்டாவதாக மார்க்கையங்கோட்டை சிலைமலை தேனி மாவட்டம் இணைந்து Tirupati Indian army Jai brother Silaimalai Theni மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? ரெண்டு ஜோடி கண்டு தனித்தனி தனியா வந்துகிட்டு இருக்கு. நீயா நானான்னு செல்ல சாமியா சுத்தினத்த முத்தா சக்கமாலுரம் செல்லச்சாமி. வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா. ஏய் ஏய் பின்னாடி ஏறுப்பா, ஏறுறா தம்பி. கலை கலை ஏறிக்கலாம் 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 ராஜா ஏறிக்கப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திர. தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திர. முத்துப்புரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமனார் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகிற சாரி சுத்திரத்த முத்து. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கே கோட்டை சிலைமலை ஜெயபிரதர் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? புத்திரத்த முத்தா செல்லச்சாமியா? அடைக்கா ஓடிக்கிறப்பா ராஜா ராஜா. நாளைக்கு நீ அந்த மாட்டை ஓட்டுவ, அதனால அடைக்காத. எல்லாமே நமக்கு சொந்தம் தான்.
நாளைக்கு ரேஸ் இல்லை.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சுத்திரத்த முத்து. இரண்டாவதாக ஜெய் பிரதர் சிலைமலை தேனி மாவட்டம் திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கையங்கோட்டை ராணுவம் ராணுவம். இரண்டாவதாக ரெண்டு பேர் ராணுவம். நாட்டை காப்பாத்திட்டு மாட்டையும் காப்பாத்துறாங்க. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கமுதி ராமநாதபுரம் மாவட்டம். முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி ஜெயபிரதர் சிலைமலை தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? மாவட்ட லக்கம்பட்டி தலைவர். சரி சரி சரி. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தேனி தூத்துக்குடி மாவட்டமா? ரெண்டு ஜோடி காளைகள் பிண்டி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு சுத்தினத்த முத்தா தக்கமாலுள்ள செல்ல காளியா முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கமுதி முத்துப்பூரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக திருப்பதி இந்தியன் ஆர்மி ஜெயபுர சிலைமலை தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டமா? ரெண்டு ஜோடி கண்டு பறந்து மின்னலா வருது. முதல் பரிசு பேரு முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் K Veppankulam Muthupriya Karthik Indian army. போடுப்பா வேண்பாடுப்பா ஒரு 50 மீட்டர் தள்ளி பண்ணி போட்டு முத்துப்பிரியா கார்த்திக் இந்தியன் ஆர்மி மாமு நயினார்புரம்.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் முதலாவதாக முதல் பரிசை தட்டிச்சட்ட காளைகள். இரண்டாம் பரிசை தட்டிச்சட்ட காளை தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த சிலைமலை ஜெயபிரதார் திருப்பதி இந்தியன் ஆர்மி மார்க்கை கோட்டை சுந்தரா.
வேணாமா, நீங்களே மாட்டை பார்த்துட்டே இருந்தா எப்படி?
தானியேல் நகரில் வாட்டர் விழாவும் அசனப்பட்டிக்காரர்கள் நடத்தும் மாபெரும் மாட்டு எருமம் அவர் வண்டி கொஞ்சம் வண்டி ஓரமாடு சிம்மனை கொஞ்சம் வண்டியை மூவ் பண்ணு. நாலு
மறுநாள் குறிப்பு மறுநாள்.